அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா தந்தூரி சிக்கன். தந்தூரி சிக்கன் சுலபமாக வீட்டிலேயே எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த முழு கோழியாக இப்படி தந்தூரி சிக்கன் செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அம்புட ருசியாக இருக்கும். தந்தூரி சிக்கன் வீட்டிலேயே சுலபமாக ஓவன் இல்லாமல் செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் அம்புட ருசியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதை முழு சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். இது தந்தூரி சிக்கன் செய்கிறதுக்காக வாங்க பார்க்கலாம். சிக்கனை முழுசாக அப்படி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், வாங்க நல்லா எல்லா பக்கமும் கீறிக்கிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கீறியாச்சு. பாருங்கள், நல்லா கீறி வச்சுருக்கேன். இப்போ இதில் மசாலா தடவிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா உப்பு, இதில் ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் கெட்டியான தயிர் இது ஒரு 4 ஸ்பூன், மஞ்சத்தூள் சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், இது தந்தூரி சிக்கன் மசாலா, இது மிளகாய்த்தூள், இது மல்லித்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா எவ்வளோ சேர்த்தாச்சு. இப்போ இதில் சோயா சாஸ், இப்போ இதில் லெமன் ஜூஸ், ஒரு பெரிய லெமனோடைய ஜூஸ், இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். இது ஜீரகத்தூள், இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஆயில் சேர்த்துக்கிறலாம். ஆயில் ஒரு 100 ml சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் அரிசி மாவு, இதை மட்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கஸ்தூரி மெத்தி பாருங்கள், கஸ்தூரி மெத்தி நல்லா க்ரெஸ் பண்ணிவிட்டு நல்லா சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மெத்தி சேர்த்தாச்சு, க்ரெஸ் பண்ணிவிட்டு சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மசாலா எல்லாத்தையுமே பிரட்டிக்கிடுவோம்.
மசாலா எல்லாமே நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா பிரட்டிக்கிடலாம். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே பிரட்டியாச்சு. இது எல்லாமே ஒரு ஓரமாக இருக்கட்டும். மசாலா எல்லாத்தையும் பிரட்டியாச்சு பாருங்கள். இது எல்லாமே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ சிக்கனை இதில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், சிக்கனை எடுத்து வச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிரட்டிக்கிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலா எல்லாமே நல்லா கோட்டாகிற மாதிரி மேலே எல்லாம் தடவியாச்சு. இப்போ உள்ளே கோட்டாகிற மாதிரி உள்ளுக்குள்ளே தடவிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா தடவிக்கிட்டு இருக்கேன் இந்த மசாலா. இப்போ எல்லாமே தடவியாச்சு பாருங்கள். இப்போ திருவி போட்டுக்கலாம். இப்போ மேலே தடவிக்கிறோம். பாருங்கள், நல்லா மேலையெல்லாம் நல்லா தடவியாச்சு. இப்போ பாருங்கள், தடவிக்கிட்டு இருக்கேன் எல்லாமே. இப்போ அந்த கட் பண்ணி வச்சுருக்கிறதுக்குள்ளெல்லாம் உள்ளெல்லாம் நல்லா போகிறது மாதிரி மசாலா சாறுற மாதிரி தடவிக்கிறோம். இப்போ எல்லாமே தடவியாச்சு பாருங்கள், மசாலா எல்லாமே. இப்போ இந்த மசாலா கூட நல்லா ஊறணும், ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஊறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். எல்லாம் தடவி முடிச்சாச்சு. இப்போ இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும், மசாலா கூட ஊற ஒட்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் தடவி டம்ளரில் வச்சு தட்டில் வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் தூள் உப்பு சேர்த்து நான் வந்து ப்ரீஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இதில் இந்த சிக்கன் எடுத்து இதில் வச்சுக்குவோம்.
இப்போ சிக்கன் அதுக்குள்ளே வச்சாச்சு குக்கருக்குள்ளே. இப்போ பாருங்கள், இப்போ இந்த குக்கரை மூடியாச்சு. வேக விட்டி பார்க்கலாம், பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே மசாலா கூட சேர்ந்து அப்படியே வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம பொரிச்சுக்கிடலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் அதிலேருந்து எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு, சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துருச்சு சிக்கன். தனியாக கீழே எடுத்து குக்கரை விட்டு வெளியில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். ஏன்னா இதை வந்து தண்ணி விட்டு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு பாருங்கள். இதில் பாருங்கள் எம்புடு தண்ணி இருக்குன்னு, எம்புடு தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு சட்டி, இரும்பு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காயுது. இப்போ இதை வந்து சிக்கனை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். டம்ளர்லேருந்து சிக்கனை எடுத்துட்டு அதை வந்து நம்ம அந்த சட்டியில் சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், சேர்த்தாச்சு. இப்போ இந்த சட்டியில் நல்லா வேகுது பாருங்கள். நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கிறணும். இப்போ பாருங்கள், திருப்பி விட்டுருக்கேன். ஒரு பக்கம் வெந்துட்டு மறுபக்கம் வெந்துக்கிட்டு இருக்குது. திருப்ப முடியலை, இருந்தாலும் ரெண்டு கையிலையும் ரெண்டு இதை வச்சு திருப்பி விடுறேன் பாருங்கள். இப்போ திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கிடுவோம். சிக்கன் வெந்தால் தான் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது தந்தூரி சிக்கன் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அம்புட்டு ருசியாக இருக்கும். இது ஓவன் இல்லாமையே நம்ம வீட்டிலையே சட்டியிலேயே வேக வச்சுக்கிறோம். பாருங்கள் எப்படி வேகுதுண்டு. நான் வந்து அந்த சட்டி வந்து பெரட்டி விட சரியில்லைன்னு சொல்லிட்டு தோசை சட்டி அடுப்பில் வச்சு தோசை சட்டியில் இந்த சிக்கன் எடுத்து வச்சுட்டேன். இப்போ தோசை சட்டியில் தான் இந்த சிக்கன் வேகுது. தோசை சட்டியில் பிரட்டி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் தோசை சட்டியில் வச்சு வேக வைக்கிறேன் பாருங்கள். அது எங்கிட்டு வேகாமல் இருக்கோ அதில் அந்த பக்கம் திருப்பி திருப்பி விட்டு நான் வேக வச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ நல்லா வேகுது பாருங்கள். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, மறுபக்கம் திருப்பி வச்சுருக்கேன். இந்த பக்கமும் வேகுது. இந்த தந்தூரி சிக்கன் ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அம்புடு சுவையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த தந்தூரி சிக்கன் வீட்டிலேயே செய்யலாம் பாருங்கள். ஹோட்டலில் தான் சாப்பிடணும்னு கிடையாது. இது வீட்டிலேயே செஞ்சு வீட்டிலேயே சாப்பிட்லாம். முழு கோழி, இது முழு கோழியாக தான் வாங்கி நான் தந்தூரி செய்கிறேன். இதை பாதியாக சின்ன சின்ன பீஸாக போட்டும் செய்யலாம், ஓரளவுக்கு நார்மலாக பீஸாக போட்டும் செய்யலாம். இது முழு கோழியாக தான் செய்யணும்னு என் பொண்ணு சொன்னால், அதனால தான் முழு கோழியாகவே நான் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் வேகணும், அதனால தான் வேக வச்சுருக்கேன். நான் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வைக்கிறேன் பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள். எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்குது பாருங்கள். திருப்பி திருப்பி விடுறேன்னா ஒவ்வொரு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வைக்கிறேன். எங்கிட்டு வேகலையோ அந்த பக்கம் திருப்பி விட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்து வந்துக்கிட்டு இருக்கு.
தந்தூரி சிக்கன் ரொம்ப சூப்பராக ஜம்முன்னு ரெடியாக போகுது பாருங்கள். குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுமே விரும்பி சாப்பிடுவோம். தந்தூரி சிக்கன் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வெளியில் வாங்குறத விட இது வீட்டிலே நம்ம செய்து சாப்பிட்டோம்னா ஆரோக்கியம் கூட. பாருங்கள், இப்போ நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முழு சிக்கன் அப்படி வெந்துக்கிட்டு இருக்குது, தோசைட்டியில் வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பக்கமாக திருப்பி திருப்பி விட்றேன் பாருங்கள். திருப்பி விட்டு தான் வேக வைக்கிறேன்னா எல்லா பக்கமும் வேக விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். எல்லா பக்கமும் வெந்தாத்தே நல்லாயிருக்கும். எண்ணெய் நிறையா ஊற்றி கூட பொரிக்கலாம், இப்படி செய்கிறது நல்லது. இப்போ பாருங்கள், தந்தூரி சிக்கன் சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் ஆனியனோட சாப்பிட்றப்ப அம்புட்டு ருசியாக இருக்கும். இந்த தந்தூரி சிக்கன் பிடிச்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.